தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, அனைத்து அட்டை பெட்டிகள், நீர்த்தேக்க பெட்டிகள் மற்றும் கேன்களுக்கும் பனிரெண்டு வரி ஜிஎஸ்டி என நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. வணக்கம் சுசித்ரா, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
டெல்லியில் நடைபெற்ற ஐம்பத்தி மூன்றாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு பிறகு பல்வேறு முடிவுகளை தற்பொழுது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்து வருகிறார். மிக முக்கியமாக பால் கேன்களுக்கு, அதாவது குறிப்பாக ஸ்டீல், அயன் மற்றும் அலுமினியம் ஆகியவற்றால் செய்யப்படும் அந்த கேன்களுக்கு மீதான அதன் மீது பன்னிரண்டு சதவிகித வரியை ஜிஎஸ்டி வரியானது விதிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை தற்பொழுது மத்திய நிதியமைச்சர் வெளியிட்டுள்ளார். ஜிஎஸ்டி குழுவினுடைய பரிந்துரைக்கு பிறகு இந்த முடிவானது எடுக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு தகவலையும் அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அது பால், பொதுவாக அவை பால் கேன்கள் என அழைக்கப்பட்டாலும் அவற்றுடைய பயன்பாடுகள் என்பது வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறாக உள்ளது. அதனால் அதற்கு பொதுவாக பனிரெண்டு சதவிகித வரியை விதிப்பதற்கான ஒரு முடிவிற்கு அவர்கள் ஜிஎஸ்டி கவுன்சிலானது முடிவெடுத்துள்ளது என்ற ஒரு குறிப்பையும், இந்த இதனால் குறிப்பாக இமாச்சல் பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் உள்ள விவசாயிகள் பயன் பயனடைவார்கள் என்ற ஒரு விளக்கத்தையும் தற்பொழுது அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ரயில்வே பிளாட்பார்ம் டிக்கரானது ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தற்பொழுது அவர் வெளியிட்டுள்ளார். பல்வேறு பரிந்துரைகள் என்பது ஜிஎஸ்டி கவுன்சில் குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு இன்றைய அந்த ஐம்பத்தி மூன்றாவது குழு கூட்டத்தில் நடவடிக்கைகளானது முடிவுகளானது எடுக்கப்பட்டது என்ற ஒரு அறிவிப்பையும் தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்துள்ளார்.
சுசித்ரா, இந்த பனிரெண்டு சதவீத ஜிஎஸ்டி ஆனது எப்போது அமலுக்கு வருகிறது?
உடனடியாகவே மிக முக்கியமாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் என்பது ஒரு நோட்டிபிகேஷன் அடிப்படையில் நிதியமைச்சத்தால் வெளியிடப்பட்டு அதன் பின்னர் உடனடியாகவே இந்த ஒரு வரி விதிப்பு என்பது அமலுக்கு வரும். மாநில அரசுகள், பல்வேறு மாநில அரசுகள் இந்த வரி வரி விகிதத்திற்கு கடும் எதிர்ப்புகளை இன்றைய கூட்டத்தில் முன்வைத்திருந்தாலும் இறுதி முடிவு என்பது அதிகாரப்பூர்வமாக அந்த பன்னிரண்டு சதவீத வரி விகு விதிப்பது என்ற ஒரு முடிவானது எடுக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ அரசாணை வெளியிட்ட உடனே இந்த வரிகளானது அமலாகும் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்போது மத்திய நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.